திருமந்திரச் சிந்தனை. திருமூலர் பெருமான் மிக எளிதாக இறை வழிபாட்டை நிகழ்த்துவதற்கு, அறம் செய்வதற்கு ஒரு நல்ல வழியினை கூறுகின்றார். எல்லோராலும் எல்லாவற்றையும் செய்ய முடியாது என்பதனாலும் அவரவர்க்கு ஏற்றபடி என்னென்ன செய்யலாமோ அவற்றையெல்லாம் செய்து இறை வழிபாட்டை நிறைவேற்றலாம். அதன் மூலமாகவே நல்லறங்களை, நன்மைகளை நாம் பெறலாம் என்பதற்கான வழிகாட்டியாக இந்த பாடல் அமைந்துள்ளது. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, இது அறம் செய்வான் திறம் என்ற தலைப்பிலே வருகின்ற பாடல். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை. கோயிலுக்கு செல்கின்ற பொழுது ஏதாவது வெறுங்கையோடு செல்லாமல் ஏதாவது பூவோ பழமோ தேங்காயோ அல்லது வழிபடு பொருள்களோ வாங்கிச் செல்கின்றோம். அப்படி வாங்க முடியாதவர்கள் ஒரு பச்சிலையாவது வாங்கிச் செல்லலாம், எடுத்துச் செல்லலாம். எடுத்துச் சென்று இறைவனுடைய திருமுடியிலே சூடுவதற்கு கொடுக்கலாம் என்பதை வழிகாட்டுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை. இன்ன பச்சிலை என்று சொல்லவில்லை அவர். எது கிடைக்கின்றதோ அதை கொண்டு போய் கொடுத்து இறை வழிபாட்டை நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறார். அது வில்வமாக இருந்தால் சிவனுக்கு கொடுங்கள், அது வேப்பிலையாக இருந்தால் அம்பாளுக்கு கொடுங்கள், அது அருகம்புல்லாக இருந்தால் விநாயகருக்கு கொடுங்கள் என்று ஏதாவது ஒரு பச்சிலை கொடுத்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு இறைவன் மகிழ்வான். ஏக வில்வம் சிவார்ப்பணம். கொடுக்கின்ற பொருளை அர்ப்பணமாக, சிவார்ப்பணமாக, கிருஷ்ணார்ப்பணமாக நம்முடைய உணர்வோடு உண்மையோடு கலந்து, உண்மையான வழிபாட்டோடு கலந்து கொடுக்க வேண்டும். அன்போடு பக்தியோடு கொடுக்க வேண்டும். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை. இன்ன பச்சிலை தான் கொண்டு போகணும்னு சொன்னால் அதெல்லாம் கிடைக்கலையே என்று, அதற்கு நேரமில்லை என்று, அதை பெற்று வருவதற்கு நேரமில்லை என்றெல்லாம் சொல்லிவிடுவார். அதனால்தான் எளிமையான முறையிலே எளிமையான முறையிலே மிக அழகாக சொல்கின்றார். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை. அடுத்து இதெல்லாம் செய்ய முடியலையா, அடுத்ததாக யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை. பசுமாடு மிகவும் புண்ணியம் என்று, புண்ணியமான விலங்கினம் என்று நம்மால் இந்து சமயத்திலே போற்றப்படுகின்றது. பசுவினுடைய உடம்பில்தான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பெரியோர்கள் சான்றோர்கள் கூறியுள்ளார்கள். அதனால்தான் புதுமனை புகு விழாவின் போது கோபூஜை செய்கிறோம். பசுமாட்டின் பின்புறத்தில் தான் மகாலட்சுமி இருக்கிறாள் என்று வழிபாடு செய்கிறோம். பெரிய பெரிய கோயில்களிலே கோபூஜை செய்துதான் நடை திறப்பார்கள். அப்படியெல்லாம் போற்றப்படுகின்ற பசுவுக்கு ஒரு வாயுரை, வாயுரை என்றால் ஒரு பச்சிலை கட்டு அல்லது ஒரு கவளம், அது உண்ணுகின்ற கவளம். அமாவாசை என்று பலரும் சென்று அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பார்கள். அன்று மட்டும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பது இல்லை, எல்லா நாட்களிலும் கொடுக்கலாம். அன்று மட்டும் கொடுத்தால் பசு அந்த அகத்திக்கீரையை ஒரு பத்து நாள் சாப்பிடாது. அப்படி வாழைப்பழம் தரலாம், அருகம்புல் தரலாம். அல்லது இவையெல்லாம் செய்ய முடியவில்லையா, நீங்களே சென்று கொடுக்க முடியவில்லையா, பசுமடங்கள் கோசாலைகள் இருக்கின்றன, அங்கு சென்று பல நூற்றுக்கணக்கான மாடுகள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று தீவனங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் புண்ணியம்தான், அதுவும் அறம்தான் என்பதை யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை என்று சொன்னார். அடுத்ததாக யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. நாம் உண்ணுகின்ற பொழுது கிராமங்களில் யாராவது வருகிறார்களா என்று பார்த்துவிட்டு சாப்பிடுவார்களாம். வருபவர்க்கு ஒரு பிடி கவளமாவது, ஒரு பிடி கவளம் சோறாவது கொடுத்து அவர்களின் பசியை ஆற்றிவிட்டு பிறகு நாம் உண்ணுதல் வேண்டும் என்பதைத்தான் யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. அதெல்லாம் செய்ய முடியாது என்றால் நீங்கள் சமைக்கின்ற பொழுது, வீட்டில் சமைக்கின்ற பொழுது எத்தனை பேர் இருக்கின்றோமோ அதற்கு அளவாக எடுத்துக் கொள்கிறோம் அல்லவா, அதை போல ஒரு பிடி அரிசியை ஒரு தனி பாத்திரத்தில் போட்டு வைத்தால் அது சில வாரங்களிலே சில மாதங்களிலே பெரிய அளவாக மாறியிருக்கும். அவற்றை கொண்டு போய் அன்னதானம் செய்கின்ற இடங்களிலே கொடுக்கலாம், திருக்கோயில்களில் கொடுக்கலாம். அப்படி அன்னதானத்திற்கு பயன்படுகின்ற வகையிலே நாம் அந்த அறத்தை செய்யலாம். அதனால்தான் யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. சரி, இதெல்லாம் செய்ய முடியலையா, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. எல்லாரிடத்திலும் இனிமையாக பேசுதல். மூத்தவர் என்றும் முதியவர் என்றும் பார்த்து இளையோராக இருந்தாலும் மூத்தோராக இருந்தாலும் மதிப்புறவோடு மரியாதையோடு பேசுதல் நலம், அதுதான் நல் அறம் என்கின்றார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று தெய்வப்புலவரும் சொன்னார். மேலும் அல்லவை தேய அறம் தேயும், நல்லவை நாடி இனிய சொல்லின் என்றும் அவரே கூறினார். இனிய சொற்கள் கூறினால் நம்முடைய தீமைகள் எல்லாம் நீங்கி நல்லவை விளையும் என்று சொல்கின்றார். பசிப்பினியை தீர்ப்பது ஒரு உண்ணும்போது ஒரு கைப்பிடியில் பசிப்பினி தீர்ப்பது ஒரு அறம் என்று வலியுறுத்தார் வலியுறுத்தினார். மணிமேகலையில் பசிப்பினி என்று மணிமேகலை பேசி அதை நிறைப்பவர், அதனை தீர்ப்பவரை நான் பாடுவதற்கு என்னுடைய நாக்கு சொல்லே இல்லை, அவ்வளவு உயர்ந்ததாக அவரை பாடுவேன் என்று மணிமேகலை கூறுவார். அப்படி இன்னுரை சொல்லுதல், இனிய சொல்லை சொல்லுதலே மிகப்பெரிய அறம் என்பதையெல்லாம் சொல்லி எல்லோரிடத்திலும் இனிமையாக பேசுங்கள், இனிமையாக உரையாடுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல அறங்களெல்லாம் செய்தால் அதுவே நல்ல இறை வழிபாடு என்று உணர்த்துகின்றார். பாட்டை பார்ப்போமா? யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. நாளையும் சிந்திப்போம்.